இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களில் எங்களுடைய திரு அவையினுடைய வாழ்க்கையில் வரலாற்றில் ஒரு முக்கிய நாட்களை நாங்கள் கடந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் திரு அவையினுடைய இயல்பு எவ்வாறாக இருக்க வேண்டும், திரு அவை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை தனது பதவி காலத்தில் பல்வேறு சம்பவங்களூடாக எங்களுக்கு தெளிவாக வாழ்ந்து காட்டியிருக்கின்றார். திரு அவையானது ஒரு தாழ்ச்சி மிக்கதாகவும் எல்லோரையும் அரவணைக்கக்கூடியதாக இருப்பதாகவும் அவர் தமது மறைவுரைகளூடாக, மறைக்கல்வி சிந்தனைகளூடாக, சுற்றுமடல்கள் ஊடாக, திருத்தூது மடல்கள் ஊடாக என்று அவர் எங்களுக்கு பல்வேறு விதமாக கற்பித்திருக்கின்றார். இவருடைய வாழ்வை நாங்கள் பார்க்கின்ற போது ஆரம்பத்திலே இருந்து, எங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஆரம்பத்திலே இருந்து ஒரு மிகவும் தாழ்ச்சி உள்ளவராக இருந்திருக்கின்றார். உலகிலே அமைதியை கொண்டு வர வேண்டும் என்று உலக தலைவர்களிடம் பல்வேறு விதமாக இவர் பரிந்து பேசியிருக்கின்றார். இன்னும் விசேஷ விதமாக தென் சூடானில் அமைதி இருக்க வேண்டும் என்று அந்த நாட்டு தலைவர்களுடைய பாதத்தில் விழுந்து வணங்கி அவர் கேட்டிருக்கின்றார். எனவே இவருடைய சுற்றுமடல்களை பார்க்கின்ற போது முக்கியமாக லவ்டாத்தோசி, இறைவா உமக்கு புகழ் என்ற சுற்றுமடலின் ஊடாக இந்த இயற்கை, அதாவது எங்களுடைய பொது வீடாகிய இந்த பூமியை நாங்கள் எவ்வாறு காக்க வேண்டும் என்பதை, பாதுகாக்க வேண்டும் என்பதை அவர் அழகாக எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். இன்னும் சிறப்பாக பார்க்கின்ற போது ஃப்ரத்தெலி தூத்தி என்று சுற்றுமடலின் ஊடாக நாங்கள் எல்லோரும் உடன் பிறந்தவர்கள் என்ற ஆழமான சிந்தனையை எங்களில் பல்வேறு விதத்தில் அவர் தந்திருக்கின்றார். திரு அவை யாரையும் வெறுப்பதில்லை, யாரையும் ஒதுக்கி வைப்பதில்லை, ஆனால் எல்லாரையும் அது ஏற்றுக்கொள்கின்றது, அரவணைக்கின்றது என்பதை அவர் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு கூறியிருக்கின்றார். இந்த திருத்தந்தையினுடைய வாழ்வை பார்க்கின்ற போது பல்வேறு விதமான சவால்களை அவர் சந்தித்தாலும் அவர் முக்கியமான பல விடயங்களை எங்களுக்கு காட்டியிருக்கின்றார். இரக்கத்தின் ஆண்டு என்று சொல்லுகின்ற போது இந்த இரக்கத்தினுடைய ஆண்டில் மிகவும் இரக்கமாக இருக்க வேண்டும், திரு அவை முதலிலே இரக்கமாக இருக்க வேண்டும், எல்லோரையும் அரவணைக்க வேண்டும் என்பதற்கு அந்த ஜூப்ளி ஆண்டை கொண்டு வந்து அதில் பல்வேறு விதமான இறைவனுடைய மன்னிப்பை எங்களுக்கு தந்திருக்கின்றார். இன்னும் நாங்கள் இப்பொழுது இருக்கின்ற இந்த 2025ஆம் ஆண்டு ஜூப்ளி ஆண்டிலும் பல்வேறு விதமான திட்டங்களை அவர் கொண்டு வந்திருக்கின்றார். திரு அவை எப்பொழுதும் மக்களை நோக்கி செல்ல வேண்டும், அது தெருக்களில் இருக்க வேண்டும். ஒரு போர் நடந்து முடிந்த பிறகு அந்த போர்க்களம் எவ்வாறாக இருக்கின்றதோ அதே போல திரு அவை இருக்க வேண்டும் என்பதை இந்த திருத்தந்தை அடிக்கடி எங்களுக்கு கூறியிருக்கின்றார்.
முக்கியமாக பார்க்கின்ற போது ஒருவர் வந்து போரிலே அடிபட்டிருக்கின்ற போது என்னத்துக்கு நடந்தது, ஏன் இவ்வாறாக இருக்கின்றீர்கள் என்று சிந்திப்பதை விட முதலில் நாங்கள் அரவணைக்க வேண்டும் என்பதை இவர் அடிக்கடி சொல்லியிருக்கின்றார். இன்னும் திரு அவையிலே நடந்த பல சம்பவங்களை அவர் தனது கருத்துக்களை ஆணித்தரமாக பதித்திருக்கின்றார். எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த திரு அவை ஆனது எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இந்த திருத்தந்தை தனது பதவி காலத்தில் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். இவருடைய இந்த சிந்தனைகளை நாங்கள் பார்க்கின்ற போது நாங்களும் எங்களுடைய பங்காக இருக்கலாம், எங்களுடைய குடும்பங்களாக இருக்கலாம். இந்த குடும்பத்தினுடைய ஆழமான அன்பை பற்றி தனது சுற்றுமடலில் வடிவாக சொல்லியிருக்கின்றார். குடும்பத்தினுடைய அன்பினுடைய மகிழ்வு எவ்வாறாக இருக்க வேண்டும், எங்களுடைய தலைமுறைகளுக்கு இடையிலான பிணைப்பு எவ்வாறாக இருக்க வேண்டும். அதாவது எங்களுடைய முதியவர்கள், எங்களுடைய வீடுகளில் இருக்கின்ற பாட்டன் பாட்டியாக இருக்கலாம், அவர்களுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் இடையிலான ஒரு இடைவெளி எவ்வாறாக இருக்க வேண்டும், அந்த உறவு பிணைப்பு எவ்வாறாக இருக்க வேண்டும் என்று பல்வேறு கோணத்தில், அதாவது ஒரு மனித வாழ்வினுடைய பல்வேறு கோணங்களில் இருக்கின்ற ஆழத்தை இவர் அழகாக சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த திருத்தந்தைக்காக நாங்கள் நன்றி சொல்லுவோம். அவருடைய வாழ்வினூடாக, இந்த அவருடைய பதவி காலத்தினூடாக எங்களுக்கு பல்வேறு விதமான செய்திகளை எங்களுக்கு தந்திருக்கின்றார். அதற்காக நாங்கள் நன்றி சொல்லுவோம். இன்னும் விசேஷ விதமாக இந்த நாட்களில் எங்களுடைய புதிய திருத்தந்தையை நாங்கள் தெரிவு செய்ய இருக்கின்ற போது ஆண்டவருடைய வழி நடத்தலும் தூய ஆவியானவரின் வழிநடத்தலும் நிறைவாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுவோம். இது வெறுமனே ஒரு வத்திக்கானில் நடக்கின்ற நிகழ்வு அல்ல, மாறாக இது எங்களுடைய திரு அவை, இது எங்களுடைய ஆண்டவர் எங்களுக்கு தந்த ஒரு கொடை என்று பார்க்கின்ற போது அதற்காக நாங்கள் தொடர்ந்து மன்றாடுவோம். இவ்வாறாக சொல்லுகின்ற போது திரு அவையானது எப்பொழுதும் என்றென்றும் காலத்தினுடைய அறிகுறிகளை அறிந்து அது தெளிவாக எங்களுக்கு எடுத்துரைக்கின்றது. இன்று அண்மையில் வந்த பல்வேறு விதமான சுற்றுமடல்களும் எங்களுடைய நிகழ்காலத்தில் நாங்கள் சந்திக்கின்ற சவால்களை நாங்கள் எவ்வாறு முகம் கொடுக்க வேண்டும் என்பதை தெளிவாக எங்களுக்கு எடுத்துரைக்கின்றது. எனவே இது நானும் நீங்களும் பயணம் செய்கின்ற ஒரு திரு அவை. இந்த திரு அவை, இது எங்களுடைய திரு அவை. நாங்கள் எல்லோரும் சாட்சியாக வாழ அழைக்கப்படுகின்றோம். அது எவ்வாறான சாட்சிய வாழ்வு? திருத்தந்தை பிரான்சிஸ் காட்டியது போல மிகவும் தாழ்ச்சியுள்ளதாக நாங்கள் இருக்க நாங்கள் அழைக்கப்படுகின்றோம். எனவே ஏற்கனவே கூறியது போல திருத்தந்தையினுடைய இந்த படிப்பினைகளூடாக நாங்களும் ஆண்டவரோடு நெருக்கமாக இன்னும் இன்னும் வர, எங்களில் இருக்கின்ற இந்த உறவுகளை நாங்கள் வலுப்படுத்த, தலைமுறைகளுக்கு இடையிலான இடைவெளிகளை நாங்கள் நிரப்ப, நம்பிக்கை, விசுவாசம் என்ற கட்டுக்கோப்பில் நாங்கள் வளர, பரந்த உள்ளத்தை கொண்டவர்களாக இருக்க, எல்லோரும் உடன் பிறந்தவர்கள் என்ற உணர்வை நாங்கள் கொண்டு செல்ல நாங்களும் முயற்சிப்போம். அதனூடாக ஆண்டவருடைய அருளும் ஆசீரும் எங்கள் மத்தியில் நிறைவாக இருக்க நாங்கள் வழி கோருவோமாக. ஆமேன்.